அன்புறவுகளே, சென்ற வருடம் மாதிரியே இந்த வருடமும் 30 நாள் 30 வீடியோ அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை எய்ம் பண்ணி நம்ம சேனலில் போய்கிட்டு இருக்கு. இன்ஷால்லா 30 நாளும் 30 இடத்துக்கு போயிட்டு நம்ம வீடியோ பிளான் பண்ணியிருக்கு. நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெவ்வேறுடைய எக்ஸ்பீரியன்ஸு, வெவ்வேறான வகையான ஃபுட்டு, வெவ்வேறு வகையான மக்கள் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கு. இது வந்து நம்மளோட சேனலில் 30 நாளும் 30 வீடியோ ஒளிபரப்பாகும். இந்த ஸ்பாட்டு தான் நம்ம வந்த இடம். இதுதான் நம்ம வந்த இடம். பட்டு ஸ்பாட்டை பொறுத்தளவில் அல்ஹம்துலில்லாஹ் பெரிய லெவலில் தான் செட் பண்ணி வச்சுருக்காங்க. மக்கள் வந்து பயங்கர கூட்டமாக இருக்காங்க, வந்திருக்காங்க. ஏறத்தாழ ஒரு 500லேருந்து 700 பேர் வந்து உட்காந்துருப்பாங்க, வந்து உட்காந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய ஸ்பான்சர் வந்து இந்த வீட்டுக்காரங்க தான் ஸ்பான்சரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற உங்களுக்கு ஒன்று நான் காட்டுறேன். அன்புறவுகளே, முதல் நாள் ரமலானுடைய நோன்பு திறப்பு ஏற்பாடு வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் கூட்டம் ஜனங்கள் மக்கள் வந்த மணியமாக இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு முதல் நாள் இந்த இடத்துல வாய்ப்பு கிடைச்சிது. எத்தனை பேர் வரலாலும் வரலாம் போல் அப்படின்னு தெரியுது. பட் நிறைய பேர் வர்றாங்க. யார் என்ன எது கேட்க மாட்டாங்க. பட் வந்து நான் ஃபஸ்ட்டு பர்மிஷன் கேட்டேன் அவங்கள்ட்ட, நீங்கள் நின்றுக்கிட்டுலாம் வீடியோ எடுக்க வேணாம், உட்காந்துட்டு வீடியோ எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இது வந்து ட்ரஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் என்னால் முழுமையாக கவர் பண்ண முடியல. அடுத்தடுத்த வீடியோ நெக்ஸ்ட்டாக சூப்பராக கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். எல்லாரையும் காட்டுறேன் உங்களுக்கு. ஓரளவு கூட்டம் வந்துருச்சு. ஒரு 500 பேர் 600 பேர் மக்கள் வர்றாங்க. பட் எல்லாத்துக்குமே சாப்பாடு நல்லா சூப்பராக ஏற்பாடு பண்ணி இது ஒரு ட்ரஸ்ட்டு நடத்துது. அதனால் ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளை வீடியோ எடுத்த சேட்டன், அடுத்த ஒரு சேட்டன் பக்கத்தில் உள்ளவங்க. அன்புறவுகளே, முதல் நாள் 30 நாள் 30 வீடியோவில் முதல் நாள் வந்து இஃப்தாருக்கு வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் தண்ணி, ஜூஸு, லெமனு, பேரிச்சம்பழம், சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் இந்த வீடியோ சின்ன வீடியோ தான் இருக்கும். அப்படியே அப்படியே வருவாங்க, அப்படியே
الحمد لله.
அன்புறவுகளே, முதல் நாள் முதல் நோன்பு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நோன்பு திறக்கிற டைம் ஆயிடுச்சு. அதனால் நோன்பு திறக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுன்னத்தான முறையில் பேரிச்சம்பழத்தில் நோன்பு திறக்கிறோம் எல்லாருமே. இவங்கெல்லாம் சாப்பாடு கட்டிட்டு கிளம்பிட்டாங்க. நம்ம கம்பெனிக்கான கிளம்புற பாருங்க, நம்ம கம்பெனி ஆள். சாப்பாடு நல்ல ஏற்பாடு. இந்த சாப்பாடு சவுதி அரேபியனுடைய கப்சா. இது கப்சா தானே? ஆ, கோழி அரை கோழி வந்துருக்காங்க. இந்த கப்சாக்கு அந்த லிபன் ஊற்றி அடிக்கையில் அதனுடைய சுவையே எப்படி இருக்கும்? அல்ஹம்துலில்லாஹ். அன்புறவுகளே, முதல் நாள் நோன்பு அல்லாஹ் கொண்டு திறந்துட்டோம். திறந்துட்டு கிளம்பிட்டாங்க. இங்கே ஒரு பெரிய பிரயோஜனம் என்னென்னா, இங்கே டூ வீலர் நிறையா இருக்குது பார்த்தீங்களா, இவங்களுக்கெல்லாம் பெரிய பிரயோஜனம். அதே மாதிரி இங்கே நிறையா பேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய பிரயோஜனம். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லா ஹைர் இந்த ஏற்பாடு பண்ணதுக்கு ஜஸாக்கல்லா ஹைர். பட் மாஷா அல்லாஹ் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய சேனலில் 30 நாள் 30 வீடியோ அப்படிங்கிற தலைப்பில் வரக்கூடிய வீடியோக்கள் வெவ்வேறு இடங்கள்லேருந்து உங்களுக்காக நான் ரொம்ப ட்ரை பண்ணி போய் எடுக்கலான்னு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமலான்களையும் அனைத்து அமல்களையும் இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.